Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதை அமரர் கல்கியின் புலி ராஜா. புலிக்கும் ராஜாவுக்கும் என்ன சம்பந்தம்? புலியால் ராஜாவுக்கு ஆபத்தா, இல்ல ராஜாவால் புலிக்கு ஆபத்தா? மர்மம் விலக கதையை முழுதாக கேளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரதிபந்தபுரம் ராஜ வம்சத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அரண்மனை ஜோசியர் அவனுடைய ஜாதகத்தை கணிச்சிட்டு இருக்காரு. அவர் சொன்னாரு, குழந்தை வீராதி வீரனாகவும் சூராதி சூரனாகவும் தீராதி தீரனாகவும் விளங்குவான்னு. ஆனா அப்படின்னு இழுத்தாரு. என்ன சமாசாரம்னு அவரை கட்டாயப்படுத்தினது பேர்ல சொல்றாரு. சொல்லக்கூடாதுதான், ஆனாலும் சொல்ல வேண்டியதா இருக்குது. இந்த ஜாதகனுக்கு ஒரு காலத்துல மரணம் வரும்னு சொன்னாரு. அந்த சமயத்துல ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. பிறந்த பத்து தினங்களான ஜிலானி ஜங் ஜங் பகதூர் வாயிலிருந்து ஒரு ஆச்சரியமான வார்த்தை வந்துச்சு. பிரகஸ்திபதிகளே அப்படின்னு கூப்பிட்டுச்சு அந்த குழந்தை. எல்லாரும் அப்படியே பிரமிச்சு போய் நின்னுட்டாங்க. ஒருவரை ஒருவர் பார்த்து விழிச்சாங்க. நான் தான் பேசினேன் பிரகஸ்திபதிகளே. இந்த தடவை சந்தேகத்துக்கு இடமே இல்லை. பிறந்து பத்தே நாளான குழந்தை தான் அவ்வளவு அழகா பேசியிருந்தது. தலைமை ஜோசியர் மூக்கு கண்ணாடியை கழட்டிட்டு குழந்தைய உத்து பார்க்கறாரு. பிறந்தவர் யாரும் இறந்துதானே தீர வேண்டும். அதுக்கு நீங்க என்ன ஜோசியம் சொல்றது? மரணம் எந்த விதத்தில் நேரும்னு சொல்லுங்கன்னு அந்த சின்ன குழந்தை கேக்குது. ஜோசியர் தலைவர் மூக்குல விரல வச்சு அதிசயத்து பார்த்துட்டு இருக்காரு. பத்து நாள் குழந்தை பேசுது. அதோடு இல்லாம இவ்வளவு புத்திசாலித்தனமா கேள்வி கேக்குது. அப்ப அந்த ஜோசியர் சொன்னாரு, ரிஷப லக்கணத்துல யுவராஜா ஜனனம். ரிஷபத்துக்கும் புலிக்கும் பகை, அதனால புலியாலதான் மரணம்னு. புலிங்கிற வார்த்தையை கேட்டதும் யுவராஜா ஜங் ஜங் பகதூர் பயந்து நடுங்கி இருப்பாருன்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் இல்ல. புலின்னு கேட்டதும் யுவராஜா ஒரு உருமல் உருமினார். அப்புறம் ரெண்டு பயங்கரமான வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வெளிவந்துச்சு. புலிகள் ஜாக்கிரதை. இப்படிப்பட்ட சம்பவம் பிரதிபந்தபுரத்தில் வந்தது வதந்தி தான். ஆனா பின்னால நடந்தவையெல்லாம் பார்க்கும்போது அது உண்மையாவே இருக்கலாம்னு தோணுது. ஜங் ஜங் பகதூரும் வளர்ந்து இப்ப அந்த ராஜ்யத்துடைய மகாராஜா ஆயிட்டாரு. குழந்தை பருவத்துல அவருக்கு நடந்த சம்பவத்தை தவிர வேற எந்த அதிசயமும் அங்க நடக்கல. ஆனா ராஜ்யத்துல மட்டும் அந்த ஜோசியர் சொன்னது எல்லாருக்கும் நினைவிருந்துச்சு. நிறைய பேர் அதை பத்தி பேசிட்டும் வந்தாங்க. மகாராஜா காதிலும் அந்த பேச்சு விழுந்தது. பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்துல காடுகள் ஏராளமா உண்டு. அதுல புலிகளும் உண்டு.
புலிய வேட்டையாடணும்னு மகாராஜா கிளம்பிட்டாரு. முதல் புலிய கொன்னதும் மகாராஜாவுக்கு ஏற்பட்ட குதூகலத்துக்கு அளவே இல்லை. சமஸ்தானத்துடைய ஜோசியர் தலைவரை கூப்பிட்டு அனுப்பிச்சாரு. செத்த புலிய காமிச்சு இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேட்டாரு. மகாராஜா, இந்த மாதிரியே தொண்ணூத்தொன்பது புலிகளையும் கொன்னடலாம், ஆனா அப்படின்னு ஜோசியர் மறுபடியும் இழுக்கிறாரு. ஆனா என்ன, தைரியமா சொல்லுங்க. ஆனா நூறாவது புலி விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் மகாராஜா. சரி, நூறாவது புலியும் கொன்னுட்டா அப்புறம் அப்புறம் என்னுடைய ஜோசிய புத்தகங்களையெல்லாம் கிழிச்சு நெருப்பு வச்சுட்டு நானும் வந்து கிளம்பி போயிடுறேன்ட்டு ஜோசியர் சொன்னாரு. பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்தின் காடுகளில் உள்ள புலிகளை எல்லாம் மகாராஜாவை தவிர வேறு யாருமே வேட்டையாடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. தப்பி தவறி யாராவது ஒரு புலியின் மேல கல்லை விட்டெறிஞ்சா கூட அப்படிப்பட்ட ராஜ துரோகத்தை செய்தவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்யணும்னு தண்டோராவும் போட்டாங்க. மகாராஜா நூறு புலிகளை முழுசா கொன்ன பிறகுதான் மற்ற காரியங்கள்ல கவனம் செலுத்துவதுன்னு கங்கணம் கட்டிட்டாரு. அவருடைய உத்தேசமும் நல்லா நிறைவேறிட்டு வந்தது. அபாயங்களும் அவருக்கு நேரிடாம இல்ல. சில தடவை துப்பாக்கி குறி தவறி புலி அவர் மேல பாயவும் செஞ்சது. அது கூட சண்டையும் போட்டாரு. ஒவ்வொரு தடவையும் அவர்தான் கடைசியில் வெற்றி பெற்றாரு. இன்னொரு சமயம் மகாராஜாவுடைய சிம்மாசனத்துக்கே ஆபத்து வந்தது. ஒரு பெரிய பிரிட்டிஷ்காரர் பிரதிபந்தபுரத்துக்கு வந்தாரு. அவருக்கு புலி வேட்டையினா ரொம்ப பிரியம். அதை விட தான் கொன்ன புலிக்கு பக்கத்துல நின்று புகைப்படம் எடுத்துக்கிறதுல அதிக பிரியம். வழக்கம் போல பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்திலையும் புலி வேட்டையாட விரும்பினாரு. ஆனா மகாராஜா கண்டிப்பா மறுத்துட்டாரு. வேறு என்ன வேட்டைக்கு வேணும்னாலும் ஏற்பாடு செய்யறேன். பன்றி வேட்டையா ஆடுங்கள், எலி வேட்டையா நடத்துங்கள், கொசு வேட்டையா இதோ தயார். ஆனால் புலி வேட்டை மட்டும் இங்கே முடியாது என்றார் மகாராஜா. ஆனா அந்த பிரிட்டிஷ்காரர் புலியை கொன்னு ஆகணும்னு அவசியம் இல்ல, மகாராஜாவே கொல்லலாம், செத்த புலிக்கு பக்கத்துல கையில துப்பாக்கியோட நின்னு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு வந்து சொல்லி அனுப்பிச்சாரு. ஆனா மகாராஜா அதுக்கும் சம்மதிக்கல. இப்ப கொஞ்சம் இடம் கொடுத்துட்டான், மேலும் பல பிரிட்டிஷ்காரங்கள் வருவாங்கன்னு மகாராஜாவுக்கு பயம் ஆயிருச்சு. இப்படி ஒரு பெரிய பிரிட்டிஷ்காரரை எதிர்க்கிறோம்னு நினைச்சு மகாராஜா ராஜ்யம் கைவிட்டு போயிடுமோன்னு பயந்தாரு. அதுக்காக மூணு லட்சம் ரூபாய்க்கு வைர மோதிரங்கள் வாங்கி அந்த பிரிட்டிஷ்காரரின் மனைவிக்கு அனுப்பிச்சு வச்சு அதை சரி பண்ணாரு. மகாராஜாவுடைய புலி வேட்டை நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. பத்து வருஷ காலத்துல எழுபது புலிகள் வரைக்கும் வேட்டையாடி கொன்னுட்டாரு. அதுக்கு மேல அந்த சமஸ்தானத்துல புலிகளே இல்லை. அதனால திவானை கூப்பிட்டாரு. திவான் சாஹிப், இன்னும் முப்பது புலி இந்த துப்பாக்கிக்கு இரையாகணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டாரு. திவானும் துப்பாக்கியை பார்த்துட்டு நடுங்கிட்டே, மகாராஜா நான் புலி இல்லைன்னு சொன்னாரு.
நீ புலின்னு யார் சொன்னது? இல்ல மகாராஜா, நான் துப்பாக்கி இல்ல அப்படின்னு உளறினாரு திவான். நீ புலியும் இல்ல துப்பாக்கியும் இல்ல, நான் உன்னை கூப்பிட்டதே நான் கல்யாணம் செய்துக்கலான்னு தீர்மானம் செஞ்சுட்டேன்னு மகாராஜா சொன்னாரு. அதுக்கு திவான் சொன்னாரு, மகாராஜா கொஞ்சம் யோசனை செய்யுங்க. உங்க குலத்து முன்னோர் கத்திய கல்யாணம் செஞ்சுட்டாங்க, நீங்க வேணும்னா துப்பாக்கிய கல்யாணம் செஞ்சுக்கங்க. இந்த சமஸ்தானத்துக்கு புலிராஜா இருக்கிறது மாதிரி புலி ராணி வேறு வேண்டாம். இதை கேட்ட மகாராஜா சிரிச்சுட்டு, புலியும் இல்லை துப்பாக்கியும் இல்லை, மனுஷ பெண்ணைத்தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன். இப்ப எந்த சமஸ்தானத்துல புலி இருக்கிறதுன்னு முதல்ல கணக்கு தயார் செய்யுங்க. அப்புறம் புலி இருக்கிற சமஸ்தானத்துல ராஜ வம்சத்துல கல்யாணத்துக்கு பெண் இருக்கிறதான்னு பாருங்கன்னு சொன்னாரு. திவானும் அப்படியே பார்த்தாரு. கடைசியில மகாராஜாவுடைய விருப்பத்தின்படி புலிகள் நிறைய உள்ள சமஸ்தானத்துல பெண் பார்த்து கல்யாணமும் செஞ்சு வச்சாரு. மகாராஜா ஜங் ஜங் பகதூர் ஒவ்வொரு தடவை மாமனார் வீடு போன போதும் ஐந்தாறு புலிகளை கொன்னு எல்லா புலிகளின் தோலும் சரியாக தொண்ணூத்தி ஒன்பது தோல் அரண்மனையுடைய ஆஸ்தான மண்டபத்தில் சுவர்கள்ல மாட்டி வச்சாரு. கடைசியில நூறுக்கு இன்னும் ஒரு புலிதான் பாக்கிங்கிற நிலைமை வந்ததும் மகாராஜாவுக்கு பரபரப்பு இன்னும் அதிகமாயிருச்சு. பகல்லையும் அதே நினைப்பு, இரவிலையும் அதே கனவு. அதுக்குள்ள மாமனாருடைய சமஸ்தானத்திலும் புலிகளே இல்லாம போயிருச்சு. ஆனா இந்த கடைசி புலி விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஜோசியர் சொன்னது மக்களுக்கெல்லாம் ஞாபகம் இருந்தது. தொண்ணூத்தொன்பது புலிகளை மகாராஜா கொன்னுட்டாலும் நூறாவது புலி விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். மகாராஜாவும் இப்படிப்பட்ட கவலையில் இருந்த போது ஒரு அருமையான சந்தோஷ செய்தி வந்தது. அந்த சமஸ்தானத்துல மலை கிராமம் ஒண்ணுல திடீர்னு ஆடுகள் எல்லாம் காணாம போச்சு. அந்த கிராமத்துல புலிதான் வந்திருக்கணும்னு நிச்சயமாயிருச்சு. புலியும் லேசுல அகப்படவே இல்லை. வேணும்னே மகாராஜா கையில் அகப்படக்கூடாதுன்னு அது ஒளிஞ்சிருச்சோ என்னமோ. மகாராஜாவும் புலி இல்லாம அந்த காட்டை விட்டு வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சாரு. மகாராஜாவும் கடும் கோபத்துல இருந்தாரு. மகாராஜாவுக்கு இனிமேலும் புலி கிடைக்கலைன்னா விபரீதம்னு தெரிஞ்சுக்கிட்ட திவான் சென்னையில ஒரு பார்க்ல இருந்து ஒரு புலிய விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாரு. அன்னைக்கு இரவு ஊரெல்லாம் அடங்கின பிறகு மகாராஜா வேட்டையாடுற இடத்துல கொண்டு வந்து அந்த புலியை விட்டுட்டாரு. அது ஒரு வயதான புலி, நடக்க கூட முடியாதது. மகாராஜாவும் புலிய பார்த்தாரு. துப்பாக்கி எடுத்து குறி வச்சு சுட்டாரு. உடனே புலி சுருண்டு விழுந்துச்சு. நூறாவது புலியை கொன்னுட்டோங்கிற சந்தோஷத்துல தலைநகரத்துல ஊர்வலமா கொண்டு வரும்படி கட்டளையிட்டுட்டு மகாராஜா முன்னால கிளம்பி போயிட்டாரு. அவர் போன பின்னாடி மத்த வேட்டைக்காரங்க புலியுடைய அருகில போய் பார்த்தாங்க. புலியும் கண்களை பேந்த பேந்த விழிச்சிட்டு இருந்துச்சு. புலி சாகவே இல்லை. அதுக்கு மேல குண்டே பாயல. குண்டு பக்கத்துல போன அதிர்ச்சியில அந்த புலி மயங்கி விழுந்துருச்சு. வேட்டைக்காரர்கள் அவங்களே புலியை கொன்னுட்டு ஊர்வலமா எடுத்துட்டு போனாங்க.
மகாராஜாவுக்கும் மக்களுக்கும் நூறாவது புலி பயம் போயிருச்சு. இதெல்லாம் நடந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மகாராஜாவுடைய குமாரனுக்கு மூன்றாவது பிறந்த நாள் கொண்டாட்டம். இது வரைக்கும் புலி வேட்டையிலே கவனமா இருந்த மகாராஜா அவருடைய இளவரசனை பத்தி கவனிக்கவே இல்லை. இப்பதான் அவருடைய குழந்தையின் மீது கவனம் போச்சு. பிறந்த நாளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. பிரதிபந்தபுரம் கடை தெருவுக்கும் போனாரு. கடை கடையா தேடியும் அவருக்கு எதுவுமே பிடிக்கல. கடைசியா ஒரு சின்ன பொம்மை கடையில ஒரு மர புளிய பாக்குறாரு. இதுதான் சரியான பரிசுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அந்த பொம்மையை கொண்டு போய் அவருடைய மகன்கிட்டையும் கொடுக்கறாரு. அப்போ அந்த மர பொம்மையை வச்சுட்டு மகாராஜாவும் அவருடைய மகனும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. மகாராஜாவுடைய வலது கையில அந்த பொம்மை சின்னதா குத்திருச்சு. அவரும் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா மறுநாள் சின்ன கொப்பளம் ஆயிருச்சு. ரெண்டே நாள்ல அது பெரிய சிரங்காயிருச்சு. நாலு நாளைக்கெல்லாம் கை முழுதும் புறையேறிருச்சு. சென்னையிலிருந்து பெரிய சர்ஜன்கள் மூணு பேர் வந்தாங்க. அவங்கெல்லாம் கூடி ஆலோசிச்சுட்டு ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷனும் நடந்துச்சு. மூணு சர்ஜன்களும் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியே வந்து சொன்னாங்க, ஆப்ரேஷன் வெற்றிகரமா நடந்தது, ஆனா மகாராஜா காலமாயிட்டாருன்னு. நூறாவது புலி கடைசியில புலிராஜாவின் மேல் வஞ்சம் தீர்த்துருச்சு. மேலும் பல கதைகளுக்கு Tamil Kathaikkaalam சேனலில் இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.